ரெண்டு செடிக்கு நடுவுல ரெண்டு இலைக்கு நடுவுல வலை பின்னி வலையில சென்டர்லயோ ஓரத்துலயோ வெயிட்டிங். சிலந்தியோட ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா, ஒரு செடியில இருந்து இன்னொரு செடிக்கு மூவ் ஆகுற பூச்சியோ புழுவோ வந்து சிலந்தி வலையில தான் முத மாட்டும். சிலந்தி வலையில மாட்டுற பூச்சி என்ன செய்யும்? ஐயோ நம்ம எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டோமேன்னு அந்த வலையை ஆட்டி வெளியே வர ட்ரை பண்ணும். இந்த ஆட்டல் தான் சிக்னல். யாருக்கு சிக்னல்? இந்த சென்டர்லயோ ஓரத்துலயோ வெயிட்டிங்ல இருக்க நம்ம சிலந்திக்கு சிக்னல். சிக்கிட்டாண்டா எனக்கு ஒரு அடிமை, திடு திடுன்னு ஓடி வரும். ஓடி வந்தவொடனே சிலந்தி செய்யற முதல் வேலை என்ன? அடுத்த தடவை நீங்க சிலந்தி வலைய ஏதாவது ஒண்ணுன்னா இந்த மாதிரி கூர்னிப்பா கவனிக்கணும். கவனிக்கும் போது என்ன நடக்குதுன்னு ஓடி வந்தவொடனே செய்யற முதல் வேலை, மூணு நாள் டிசைன் பண்ணி கட்டி இருக்கிறேன், மொத்த பூச்சி நீ தான் வந்து மாட்டுற, இன்னைக்கு நான் ஐம்பது மடங்கு திங்கணும், ஐம்பது பூச்சியை போட்டு தள்ளணும். முதல் ஆள் வந்து மாட்டிருக்க, மாட்டின வேகத்தால அத்து விட்டுறலான்னு பாக்குறியா? அந்த மாட்டின பூச்சியை மிச்சம் இருக்கிற வலைய வச்சு அரெஸ்ட் பண்ணி அதே இடத்துல நிப்பாட். அதுதான் சிலந்தி பண்ற முத்தோ வேலை.